அஜித்குமார் இஷ்யூலையும் வந்து தலைவர் தான் போயிருக்கணுமா, வேற ஏதாவது கூட இருக்க ஆனந்தோ இல்ல ஆதவர்ஜுனோ அந்த மாதிரியான அல்லக்கைகள் போயிருக்கலாம். ஆனா போகாம தலைவர் தான் போனாரு. ஏன் கவின்குமார் இஷ்யூக்கு Vijay போகல அப்படின்றது வந்து ஒரு நியாயமான கேள்வி. யாராவது டிவிகேவுக்கு ஆதரவு தெரிவிக்கிற நபர்களோ, டிவிகே வந்து அங்க பெரிய மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு நம்புற நபர்களோ, இந்த விஷயத்துல இருந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. TVK just another political party.
பார்த்தீங்களா, இப்படி தான் நாம் உருப்படாமல் இருந்தாலும் பரவாயில்ல, முன்னேறாமல் இருந்தாலும் பரவாயில்ல, புதுசாக யோசிச்சிடாமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் சுற்றி இருக்கவங்களும் அதே மாதிரி இருந்துடணும், சுற்றி இருக்கவங்களும் வந்து யோசித்து வேற ஒரு முன்னேற்ற பாதையில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் உடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி கூட்டத்தில் தான் வந்து இவரும் இருப்பார் போல இருக்குது. அதான் இந்த மாதிரி சில வதந்திகளெல்லாம் வந்து கருத்துங்கிற பேரில் பரப்பிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஃபுல்லாக யூடியூப்ஸில் வந்து இப்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் ஃபுல்லாக வந்து ஒரு சம்பவத்தில் வந்து அஜித்குமார் கொலை வழக்குக்கு மட்டும் போயிருக்காரு, ஏன் கவின் செல்வகணேஷ் வீட்டுக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆல்ரெடி இதில் வந்து Vijay ஜாதி பார்க்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் டிவிகேவும் ஒரு இன்னொரு ஜஸ்ட் அனதர் பொலிட்டிக்கல் பார்ட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து ஃபுல்லாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப கோபம் வந்தாலும் ஒரு பக்கம் மனசுக்கு வருத்தமாகவும் இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு சிறிய ஒரு தொகுப்பு இல்லை ஜஸ்ட் ஒரு சின்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுதான். ஸோ போயிடுவோம். ஓகே, நான் டேரெக்டாக பாயிண்ட்டுக்கு வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப இந்த ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு கோர சம்பவத்தை வந்து பல YouTube channels, media, TV channel எல்லாமே வந்து ஃபுல்லாக இதை பற்றி திருப்பி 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 ரிப்பீட்டடாக போட்டு போட்டு ரொம்ப பேசிட்டாங்க. ஸோ நம்ம எகெயின் வந்து அந்த கொலை எப்படி நடந்தது, அந்த கொலைக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறத பற்றி வந்து நம்ம இங்கே திருப்பி பேச வேணாங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இங்கே வந்து நான் இந்த வீடியோ பண்ணுறதுக்கான ஒரே ரீசன் வந்து இங்கே எது பிரச்சனை அப்படின்னு எனக்கு தெரியல, உண்மையிலே தெரியல. ஏன்னா வந்து எதை தான் நம்ம வந்து இங்கே பேசணும், எதுக்கு எகெயின்ஸ்டாக நம்ம வந்து குரல் கொடுக்கணும். ஒரு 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 பிரச்சனை நடக்குது, இல்லை ஏதோ ஒரு இந்த மாதிரி ஒரு கொலைகள் நடக்குதுன்னா அந்த கொலைக்கு எதிராக நம்ம வந்து நிற்கணுமா, இல்லை அந்த அதுக்கு சம்மந்தப்பட்ட யாரோ ஒருத்தவங்க வந்து போராடிட்டு இருப்பாங்க, ஆனால் அந்த போராட்டக்காரங்களையோ இல்லை அதுக்கு ஆதரித்து அந்த போராட்டத்தை நடத்திட்டுருக்கிற ஒரு தலைவரையோ நம்ம வந்து எதுக்காக வந்து இங்கே ஒரு 2-3 பிரச்சனை நடக்குதுன்னா அதில் ஏதோ ஒரு 2-3 பிரச்சனைக்கு மட்டும்தான் அவர் வெளியே வந்து நம்மளுக்கு பப்ளிக்காக வந்து குரல் கொடுத்து அது மீடியா ஃபுல்லாக நீங்கள் போட்டு காமிச்சு அது போயிட்டு இருந்திருக்கும். பட் ஆனால் அந்த மூணாவதாக வந்திருக்க ஒரு பிரச்சனைக்கும் அவர் சைட்லேருந்து ஏதோ ஒரு போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணியிருந்திருப்பாங்க அந்த டீம். ஆனால் அது வந்து பெருசாக பப்ளிக்கில் வராமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிற சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் அதை எப்படி அந்த 2 போராட்டத்துக்கு மட்டும் போய் கலந்துக்க முடியும், இங்கே மூணாவது ஒரு போராட்டம் வந்திருக்கே, அப்போ நீங்கள் ஏன் இதுக்கு வரல அப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து ஏன் நீங்கள் வந்து இவர் சொன்ன மாதிரி வந்து ஜாதி பார்த்து தான் நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க தோணுது. ஏன்னா இங்கே பிரச்சனைங்கிறது வந்து சார் தமிழ்நாட்டில் வந்து பலது இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டில் டிபார்ட்மெண்ட் வைஸ் நம்ம துறை வாரியாக நம்ம வந்து ஒரு ஒரு டேட்டா எடுத்தோம்னா அவ்வளோ பிரச்சனை இருக்குது. எவ்வளவோ நீங்கள் வந்து உங்களுக்கே தெரியும், அவ்வளோ பிரச்சனை நம்ம டெய்லி நியூஸ்லேயும் பேப்பர்லேயும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எதுவுமே இங்கே வந்து அதுக்கான சொல்யூஷனுங்கிறது இங்கே நம்ம கிடைக்கவே இல்லை, அப்படியே தான் போயிட்டுருக்கு. இப்போ இந்த ஒரு கவின் செல்வகணேஷ் விவகாரமே இதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட் வந்து போன ஜனவரியில் ஒன்று பள்ளிக்கரணையிலையும், அதுக்கப்புறம் ஃபெப்ரவரி தேனி மாவட்டத்துலேயும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு காதல் ஜோடியை வந்து இந்த மாதிரி மேல் ஜாதி பொண்ணை வந்து அந்த பையன் லவ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த குடும்பமே சேர்ந்து கொண்டிருக்கு. இதுக்கான ஒரு தீர்ப்புங்கிறது இன்னி வரைக்கும் கிடைக்கல. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆயிடுச்சு, பட் ஆனால் கிடைக்கல. இப்போ இந்த கவின் விவகாரத்துலேயுமே இதுக்கான தீர்ப்பு கரெக்டாக கிடைக்குமா அப்படின்னா தெரியாது, பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு ஜாதி தானே இயங்கிட்டு இருக்கு. ஸோ இவர் சொன்ன மாதிரி வந்து ஆளுங்கட்சியினர் வந்து இதை வந்து பெருசாக முன்னெடுக்காத காரணம் ஏன்னா அவங்களுக்கு அந்த ஓட் பேங்க் பாதிக்கும். நான் ஒத்துக்கிறேன் சார், நீங்கள் பேசுனது கண்டிப்பாக கரெக்டு தான். ஆனால் இதே இதில் வந்து நீங்கள் திமுக சொன்ன மாதிரி நீங்கள் எப்படி டிவிகேவையும் நீங்கள் வந்து இதே ஜாதி சாயலை வந்து நீங்கள் பூசுகிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து நான் போடணும்னு நினச்சேன். ஏன்னா இங்கே வந்து ஒரு பிரச்சனை நடக்குது, அதுக்கான போராட்டத்தை பல அமைப்புகள் வந்து எடுக்கிறாங்க. இதுக்கான தீர்வுங்கிறது இப்போ வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கல. முதல்ல இந்த விவகாரத்தில் வந்து யார் பிரச்சனை, என்ன, எப்படி இந்த கொலை நடந்தது அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறான். அந்த காதலிச்ச பெண்ணே வந்து பல வீடியோஸ் அப்லோட் பண்ணி அவங்க அம்மா அப்பாவை சேவ் பண்ணி அந்த மாதிரி வித்தியாசமான கேம் எல்லாம் ப்ளே பண்ணிகிட்ருக்கு. நம்ம இங்கே வந்து எது உண்மைன்னே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா மீடியாவில் காட்டுறது உண்மை இல்லைன்னு எப்போவோ நம்மளுக்கு வந்து புரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எப்படி எந்த கோணத்தில் நீங்கள் இதை பார்க்குறீங்க? எப்படி Vijay வந்து ஜாதி அரசியல் பண்ணுறாரு, ஸோ அவரும் வந்து இன்னொரு அனதர் பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் டிவிகேவும் அப்படிங்கிறது உங்கள் கருத்து எனக்கு புரியல. ஏன்னா இங்கே வந்து ஒரு நம்மளுக்கெல்லாம் வந்து இந்த முதல்வன் படத்தில் வர மாதிரி வந்து மாற்றம் வராதா மாற்றம் வராதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் வந்து யாரோ ஒருத்தர் வந்து சரி மாற்று அரசியலுக்காக நான் முன்னெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்தால் அவருக்கு சினிமாக்காரங்கிற பட்டம், இல்லை இவன் எதுக்கு இங்கே வர்றான், இவன் இன்னும் காசு சம்பாதிக்க வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு போடுற பட்டம், இல்லை அவங்க வந்து B team A team C team அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நீங்கள் வந்து இந்த திமுக பண்ணுற நாடகங்கள் வந்து இப்போ ஏராளமாக இருக்குது சார். ஏன்னா முதல்ல அந்த இது கூடலாம் போவேணாம். பட் ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு காமனாக, ஏன்னா இந்த வீடியோ போட்ட நபருக்கு வந்து பெரிய ஃபாலோவர்ஸ் கிடையாது, பெரிய இவர் சேனல் வச்சு நடத்தலை. பட் ஆனால் இந்த மாதிரி சில யூடியூப் சேனல்ஸும் இன்ஸ்டாகிராமில் உட்காந்துக்கிட்டு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை வந்து நீங்கள் பரப்பிக்கிட்டு ஒரு இல்லாத ஒன்றை வந்து அந்த கட்சி மேலே பூசிக்கிட்டு, ஏன்னா இருக்கிறவங்கிட்ட நீங்கள் வந்து ஒரு கேள்வியும் கேட்கவே போகிறதில்ல. அதாவது அவங்ககிட்ட நீங்கள் வந்து பல முறை நீங்கள் வந்து ஒரு வேலையை கொடுத்துருப்பீங்க, அதை அவன் சரியாகவே பண்ணியிருக்க மாட்டான். ஆனால் அவங்ககிட்ட நீங்கள் ஏன் சரியாக பண்ணல அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு திராணி இல்லை. ஆனால் ஒருத்தனுக்கு அந்த வேலையே கிடச்சிருக்காது, அவன் இப்போ தான் வந்து அப்ளிகேஷன் எழுதிட்டுருப்பான். ஆனால் அவங்ககிட்ட நீங்கள் போயிட்டு வந்து இந்த வேலை வந்து நீ கொடுத்த எவ்வளோ நாளில் முடிப்ப, இல்லை இந்த வேலையை நீ கரெக்டாக முடிச்சிருவியா, இதில் என்னெல்லாம் தப்பு இருக்குன்னு இப்பயே சொல்லு, நீ என்ன உன்னோட ஸ்ட்ராட்டஜி, நீ எப்படி வேலை பண்ண போகிற, இப்படின்னு பல கேள்வி. ஆனால் ஆல்ரெடி வந்து ஒருத்தன் சீட்டை தேய்ச்சிக்கிட்டு இருப்பான். ஆல்ரெடி உங்களோட கம்பெனியில் லாஸ் ஆகிற என்ன மேக்ஸிமம் காரணம் அவனாக தான் இருப்பான். ஆனால் அவங்ககிட்ட நீங்கள் கேள்வியே கேட்குறது இல்லை. எனக்கு இது புரியவே இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு கார்ப்பரேட்டில் இப்படி நடக்குமான்னா நடக்கவே நடக்காது. நீ ஒரு வேலையை நடக்கலையா தூக்கி போட்டுருவான், அவ்வளோதான், முடிஞ்சுது. ஆனால் இங்கே வந்து இதே அரசியல்னு வரும்போது மட்டும் அந்த நமக்கு அந்த ஒரு ஏன் அது பார்க்க மாட்டேங்கன்னு தெரில. ஏன்னா இங்கே நம்ம நிறையா பேர் வந்து ஒரு வேலை சரியாக கொடுத்து பண்ணணும்னு தான் எதிர்பார்ப்போம். ஆனால் நமக்கு மேலே ஆண்டுகிட்டு இருக்க கவர்மெண்ட் ஆகட்டும், நம்மளை இங்கே மாநிலத்தில் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்க கவர்மெண்ட் ஆகட்டும், எந்த வேலையுமே ஒழுக்கமாக செய்கிறதில்ல. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து எவனுக்கும் ஒரு கேள்வியும் இல்லை, அதை பற்றின கேள்வி இல்லை. நீங்கள் உங்களோட கேள்வி வந்து இந்த கொலை நடந்திருக்கு, இந்த கொலையில் வந்து என்ன பின்னணி இருக்குது, இதுக்கான தீர்வு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி அலசி ஆராய்ஞ்சிருந்தீங்கன்னா, அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கன்னா சல்யூட். ஆனால் வந்து நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் யாரோ ஒருத்தங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே நீங்கள், ஏன் அவர் இப்போ வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தமிழ்நாட்டில் நடக்கிற 100 பிரச்சனைக்கு 90 பிரச்சனைக்கு அவர் குரல் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறத என்ன நீங்கள் அப்படி என்ன பொறுப்பு தூக்கி அவர் கொடுத்துருக்கீங்க? நீங்கள் இப்போ சொல்கிற மாதிரி வந்து ஒரு ஜஸ்ட்டு கூத்தாடி கூத்தாடி தானே. அந்த கூத்தாடிக்கு நீங்கள் எதுக்கு வந்து இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க? உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலே வர்றேன். ஏன்னா நீங்கள் அவர் இன்னும் வந்து எந்த பொறுப்புலையும் வரல இல்லை. நீங்கள் என்ன ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அவர் பண்ணாமல் போனதால நீங்கள் வந்து கேட்குறீங்களா? இல்லை அவர் வந்து போன போராட்டம் எதுக்குமே வந்து பெருசாக குரல் கொடுக்காம அப்படியே அமைதியாகவே இருக்காருன்னு கேட்குறீங்களா? எனக்கு புரியல நீங்கள் பேசுகிறது. ஏன் இப்போ அந்த ஜூலை மாதத்தில் வந்து ஒரு கஸ்டடியல் டெத் நடந்தது, கஸ்டடியல் மர்டர் சொல்ல போனால் அது. ஏன்னா ஒருத்தனை விசாரிக்கிறேன்னு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த நியூஸ் வந்து நம்ம இன்னும் மோசம் அது. அதை பற்றி பேசணுன்னா இன்னொரு பெரிய வீடியோவே தேவைப்படும். ஏன்னா அந்த ஒருத்தருக்காக குரல் கொடுத்தவர் தான் Vijay. ஏன்னா எல்லாரும் இங்கே வந்து கூத்தடிச்சுக்கிட்டு அங்கே ஒரு போராட்டத்துக்கெல்லாம் எந்த முன்னெடுக்கும் எடுக்காத நிலையில் அந்த கட்சி வந்து ஒரு நாள் முழுக்க வந்து நின்று அந்த போராட்டத்தை கையில் எடுத்தது. அதை பற்றின உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதே மாதிரி வந்து பனையூரில் இன்னமும் அந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது, ஏர்போர்ட் வரக்கூடாது வரக்கூடாது வரக்கூடாதுன்னு. ஆனால் அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு கட்சி கூட வந்து ஆதரவு அளிக்க கூட இல்லை. நீங்கள் போராட்டத்துக்கு நேரில் வர வேணாம், ஆனால் இந்த Vijay நடத்துகிற போராட்டம் சரிதான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு கட்சி தலைவருக்கு கூட தெம்பில்லை. ஆனால் அந்த போராட்டத்தை எடுத்தவங்களும் அவங்க தான் இன்றைக்கி வரைக்கும் அந்த போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல முக்கிய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இந்த செல்வ கணேஷ், கவின் செல்வ கணேஷ் விவகாரத்துலேயும் அவர் முன்னெடுப்பார். உங்களுக்கு அதை பற்றி தெரியாது, எனக்குமே கூட தெரியாது எந்த டைமில் அவங்க அந்த அந்த பிரச்சனை அவங்க எங்கே எடுப்பாங்கன்னு. ஏன்னா முதல்ல இங்கே வந்து ஒரு ஒரு நியூஸ் வருது, இல்லை ஒரு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு நம்மளுக்கு ஒரு செய்தி நமக்கு கிடைக்குதுன்னா அதில் எவ்வளோ உண்மைத்தனம் இருக்குன்னே நமக்கு தெரியாது சார். முதல்ல அந்த உண்மையை நீங்கள் அலசி ஆராயணும். அதுக்கப்புறம் தான் அதுக்கான தெளிவான ஒரு விளக்கத்தை நீங்கள் கொடுக்க முடியும். அதுக்கு முன்னாடியே வந்து 27ஆம் தேதி அந்த பையனை கொன்றிருக்காங்க அப்படின்னா 28, 29லேயே வந்து Vijay குரல் கொடுக்கணும் அப்படின்னா எப்படி குரல் கொடுக்க முடியும்? மற்ற அரசியல் கட்சி மாதிரி தான் Vijay நினச்சிங்கன்னா கிடையவே கிடையாது சார். ஏன்னா ஆரம்பத்திலிருந்து அவர் பண்ணுற பொலிட்டிக்கல் மூவ், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்களே வந்து இது யோசிச்சு பாருங்கள், நீங்கள் பேசுனது சரியா இல்லை நம்ம வந்து பிரச்சனையை விட்டுட்டு இது எனக்கு புரியல. ஒரு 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 பழமொழி இருக்குது, அது ரொம்ப கேவலமாக இருக்கும் சொன்னால், அதனால் நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா இது பேசுகிறதுக்கு இங்கே நிறைய இருக்குது சார், அதை பேசுங்க. அதை விட்டுட்டு வந்து சும்மா சின்ன பிள்ளைங்க மாதிரி வந்து அங்கே வந்தார் இங்கே வரல ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத இந்த வாதம் வந்து இங்கே தீர்வு ஆகாது. ரொம்ப நன்றி.